அன்பண்டியா அன்பண்டா. அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்க பாருங்க உறவுகளே, நான் எவ்வளோ வெய்ய, செம்ம வெய்ய எப்பா. இதுல வந்து நிழல் எங்க இருக்குன்னு தேடி தேடி பிடிச்சி உக்காந்து பொறுக்கிறதா இருக்கு. அப்புறம் அப்படியே இருந்தாலும் அப்புறம் வெயில்லையும் கொட்டை பொறுக்கி தான் ஆகணும். அங்க என் ஃப்ரெண்டு, அவர் மாமூலான ஃப்ரெண்டு, அவ எனக்கு எப்பயுமே பக்கத்து வீடு. அவ வந்தா நல்லா கொட்டை பொறுக்குவா. அதனால அவளை மதியத்துக்கு மேல அவளை இட்டுக்கிட்டேன் வாடின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க பொண்ணு, அப்புறம் இன்னொரு பொண்ணு, நாங்க நாலு பேர் இன்னைக்கு இன்னைக்கு என்னோட சேர்த்து நாலு பேர் இன்னைக்கு நாங்க கொட்டை பொறுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே நாங்க எப்படி பொறுக்கிறோம்னா, எப்பவுமே வந்து நாங்க வந்து பொறுக்கி வச்சு நம்ம நாங்க வந்து முட்டா கொட்டி அப்புறம் தான் திருவோம். ஆனா இந்த முறை அப்படி எடுக்கல உறவுகளே. நாங்க வந்து அப்படியே கையோட இப்படி திருவி போட்டுட்டு பழமா கிடக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் அப்படியே பொறுக்கி அப்படியே போட்டுட்டு கொட்டையை மட்டும் திருவி இப்படி வாளில போட்டுக்கிறது. ஏன்னா அது கொஞ்சம் சீக்கிரம். இதுன்னா சும்மாரி நம்ம போயிட்டு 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 ஒரு ஒரு மரத்துக்கு ரெண்டு மூணு வாளி பழம் கிடைக்குதுன்னா எந்த நேரமும் நடந்து நடந்து வந்து பொ கொட்டிக்கிட்டே இருக்கணும். போய் போய் முட்டா கொட்டணும், அதை உக்காந்து திருவணும். அதனால எங்களுக்கு வந்து அது வந்து செட் ஆகல. என்ன ஏன் போறதுன்னு பார்க்காதீங்க. வாழைப்பழம் தின்னா வெயில் அது தாங்க முடியல, அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏதோ சாப்பிட்டா தேவலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு காலையில ஆளுங்களுக்கு வந்து இவ எங்க என் ஃப்ரெண்டு வந்து இப்போ மதியத்துக்கு மேலே தான் வந்து அவளுக்கு ஜூஸ் வாங்கி கொடுக்கல. அப்புறம் என் எங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து ரெண்டு பேரும் வந்து கொட்டை பொறுக்குனாங்க. அவங்களுக்கு வந்து பத்து பத்து ரூபாயில ஜூஸ், எனக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று, அவளுக்கு ஒன்று, மூணு பேர்த்துக்கு மூணு ஜூஸ் வாங்கிட்டு வந்து நாங்கள் வெயிலுக்கு ஒரு பதினோரு மணி இருக்கும். இப்போ மணி வந்து ஒன்றரை உறவுகளே, ஒன்றரை இன்னும் சாப்பிட போகல. இனி அதை சாப்பிட போகலான்ட்டு தான் வந்து கூட்டு போகிறதுக்காக வந்தேன். தண்ணி எடுத்துக்கிட்டு இது வந்து கொட்டை பொறுக்கி நம்ம இந்த வாளியில் இப்படி போட்டோம்னா நம்ம ஈஸியாக கொண்டு போய் சாக்கில் நம்ம கொட்டிக்கலாம். ஆனால் பழ பழத்தை வந்து எதுக்கு சுமந்துட்டு கிடக்கணும், நாங்கள் இப்படியே திருப்பி போடுவோம். இந்த பழம்லாம் வேஸ்ட்டு தான். நிறைய பேர் வந்து என்னோட கமாண்டில் அக்கா மிந்திரி பழம் மிந்திரி பழம் மிந்திரி பழம் நீங்கள் கீழே போடுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. மிந்திரி பழம் வந்து இந்த ஊரில் எவ்வளோ பழமும் எவ்வளோ பழத்தை நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கும். இங்கே வந்து எல்லாம் மாடு தான் திங்கும். மாடு கூட வந்து ஏதோ கொ அந்த ஸ்டார்டிங்கில் வந்து மாடுங்களாம் அவுத்து விட்டு தான் அப்படியே அவுத்து மாட்டை வந்து அவுத்து விட்ருவாங்க. யாருமே க சில ஊர்லலாம் வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு மேய்ப்பாங்க. ஆனால் இந்த ஊரில் வந்து மாடு எல்லாமே எங்கள் ஏகத்துக்குமே ஒருத்தவங்க வீட்டில் ஒரு ஒரு பட்டி மாடு, ஒரு ஒரு பட்டின்னா வந்து பன்னெண்டு மாடு, பதினஞ்சு மாடு, இருபது மாடுன்னு வச்சுருப்பாங்க. நாட்டு மாடு தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து சீமை மாடுலாம் எங்கள் ஊர் பக்கம் இல்லை உறவுகளே, எல்லாமே நாட்டு மாடு தான். அதை அவுத்து விட்டா எங்கே வேணால் போய் அது பாட்டுக்கு இந்த மாதிரி கொல்லைப்புறங்களை வந்து நிறையா வந்து மேயும். இது வந்து நாங்கள் குத்தகைக்கு எடுத்த கொல்லை தான். இது வந்து இது குத்தகைக்கு எடுத்த கொல்லையில தான் நாங்கள் இப்போ கொட்டை பொறுக்கிட்டு இருக்கோம். எங்கள் கொல்லை வந்து நம்ம மோட்டர் கொட்டாயில் வீடியோ போட்டிருப்போம் பாருங்க, அதுதான் எங்கள் கொல்லை. அங்கே தான் நான் எப்பவுமே வீடியோ போடுவேன். இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இது குத்தகைக்கு எடுத்த கொல்லை வந்து இது வந்து செட்டியார் கொல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்களோட கொல்லை. அதுதான் நாங்கள் குத்தகைக்கு எடுத்த கொல்லையில தான் இன்னைக்கு வந்து நாங்கள் கொட்டை பொறுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து மாடு வந்து ஏகத்துக்கும் மாடு மேயும். இதுலேயும் நாங்கள் வேலி நாங்கள் தான் அடைச்சோம் இதில். அப்படி இருந்தாலும் வேற வேற கொள்ளைக்காரங்கள்லாம் வந்து ஏகத்துக்கு மாடு எவுத்த பார்த்தாலும் மாடு மேயும். அதில் வந்து ஸ்டார்டிங்கில் எதுவுமே நம்மளே பாருங்கள், ஒரு பொருள் வந்து புதுசாக கிடச்சதுன்னா அதை நாங்கள் நம்ம வந்து ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவோம். அதே நம்ம தினம் சாப்பிடக்குள்ள அது நமக்கு போர் அடிச்சுன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் மாடு கூட, ஆடு மாடு எதாக இருந்தாலுமே அது மாதிரி பழத்தை வந்து ஒரு இப்போல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பக்கு பக்குன்னு இந்த பழத்தை பொறிக்கிட்டிங்க. இப்போல்லாம் வந்து மாடு கூட வந்து பில்லை பார்த்து தான் இப்போ தான் மேயுது. நம்ம மிந்திரி பழத்தெல்லாம் அதிகமாக சாப்பிட்றதில்ல. நாங்கள் வந்து இந்த மிந்திரி பழம் வந்து எல்லாத்தையும் கீழே தான் திருவி போடுவோம். யாருமே ஆசைக்கு கூட ரெண்டு பழம் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க மாட்டோம். ஏன்னா இது எங்களுக்கெல்லாம் அதான் பார்த்து யாருக்கு யாருக்குமே இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அதனுடைய இது தெரியாது. நிறைய பேர் வந்து இந்த மிந்திரி பழம் வேணும் மிந்திரி பழம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. அது வந்து எங்கள் ஊர் சைடு யாரும் அந்த மாதிரி <laughs> கேட்க மாட்டாங்க. எல்லாமே நம்ம வெளியூர் என்னோட சப்ஸ்கிரைபரு என்னுடைய உறவுகள் வந்து வெளியூர் எல்லாமே மிந்திரி பழமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் எல்லாம் மிந்திரி பழம் மிந்திரி பழம் கண்டிப்பாக வந்து என்னோட சப்ஸ்கிரைபரு யாராக இருந்தாலும் உங்களுக்கு மிந்திரி பழம் வேணும்னா தாராளமாக வரலாம். எங்கள் ஊர் பெரிய கப்பங்குளம் தான். வேணுங்கிறத நீங்கள் மிந்திரி பழத்தை வேணும். கொட்டெல்லாம் நான் தரமாட்டேன், மிந்திரி கொட்டை அது வந்து எனக்கு அதுதான் இது விற்றாதான் எங்களுக்கு காசு, அதனால இது தரமாட்டேன். மிந்திரி பழம் வந்து தாராளமாக எடுத்துகிட்டு போங்க. வந்து நாங்கள் பறித்து வைக்கிறோம், வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாங்க உறவுகளே, மிந்திரி பழம் எடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்க. அதான் உறவுகளே செம்ம வெய்ய. இங்கே அங்கே இந்த மரத்தை பொ இந்த மக்கம் இந்த மரம் பொறுக்கியாச்சு. நான் வந்து பறித்து போடுற வேலை, எங்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே பொறுக்கிற வேலை. நான் அன்றைக்கி பொறு நான் அன்றைக்கி பறித்து தான் போடணும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்றைக்கி வெளியில் போயிட்டாரு. அதனால நான் தான் இன்றைக்கி வெ செம்ம வெய்ய அப்பா மண்டையை பொழக்குது உறவுகளே. எங்கே பாருங்கள், இப்போ நல்லா வெளிச்சமாக தெரியுது பாருங்க. மணி ஒன்றரை, அவ்வளோ வெய்ய அடிக்குது. வெளில ம தலையை வலி தாங்க முடியல. என்னதான் துணி கட்டினாலும் செம்ம தலைவலி வருது இந்த வெயிலில். வெயிலே தான் வேலை செய்கிறோம். ஆனால் இருந்தாலும் வந்து இந்த இந்த சித்திரை வைகாசி வெயில் வந்து அவ்வளோ வெயில் அடிக்குது. எப் என்ன யார் எப்பா சில பேர் வந்து உச்சி மாடியிலலாம் வேலை செய்கிறாங்க. நிறையா மக்கள் வந்து மாடியில் வீடு கட்டுறவங்க போகிறவங்க எவ்வளோ பேர் வெயிலில் வேலை செய்கிறாங்க. ஆனால் வந்து அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கு உறவுகளே இந்த வெயிலில் வந்து. அதுவும் இந்த சித்திரை வைகாசி நாளில் வெயில் அடித்தாதான் அந்த மிந்திரி பயிருக்கு மிந்திரி கொட்டைக்கு நல்லது. மழை பெஞ்சதுன்னா பூ எல்லாமே கருகிடும், மிந்திரி மிந்திரியும் காய்க்காது. அதனால் வெயில் அடிக்கிறது நல்லது தான். ஆனால் இருந்தாலும் செம்ம வெயில் அடிக்கிறதால கொஞ்சம் மாடி மனம் மூடி மூடி திறந்தாலும் பரவாயில்ல, ஆனால் ரொம்ப வெயில் அடிக்குது. அதான் உறவுகளே உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.